போராளிகள் மடிவதில்லை, விதைக்கப்படுகின்றார்கள். போராளிகள் விதையிலிருந்து ஆலமரங்கள் முளைத்தெழுந்து வருவதைப் போல கிளைகளும் விழுதுகளும் பரப்பி பெரும் நிழல் தரும் மரங்களாக மாறுகிறார்கள். இவர்களுக்கு அழிவும் இல்லை, முடிவும் இல்லை. மீண்டும் மீண்டும் இவர்கள் முளைத்து கிளைத்து நிற்பார்கள். தங்கள் போராட்டங்களை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வார்கள்.
வாக்குச்சீட்டின் அடிப்படையிலே வாக்குகளை பதிவு செய்வதற்கான தேர்தலை நடத்த வேண்டும் என்று இந்திய தேர்தல் ஆணையத்தை வலியுறுத்தி நடத்துகின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த மாவட்டத்தினுடைய செயலாளர்களே, அண்ணன் பார்வேந்தன் அவர்களே, கண்டன உரையை பதிவு செய்ய இருக்கின்ற நந்தன் அவர்களே, மாவட்ட முன்னாள் மாவட்ட செயலாளர் தோழர் அம்பேத் வளவன் அவர்களே, மண்டல செயலாளர் செல்வம் அவர்களே, மாவட்ட செயலாளர்கள் நியூட்டன் அவர்களே, வளர்மதி அவர்களே, முத்து அவர்களே, அசுர வடிவேல் அவர்களே, தோழர் மதியழகன் அவர்களே, இன்னும் திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு மட்டத்தினுடைய இயக்கத்தினுடைய பொறுப்பாளர்களே, அனைவருக்கும் இந்த முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. புதுமனை புகுவிழா, திருமணம், காதணி, பிறந்தநாள், மஞ்சள் நீராட்டு விழா, வளைகாப்பு போன்ற சுப நிகழ்ச்சிகளின் இன்விடேஷன், ஃபோட்டோஸ், வீடியோஸ் இணையதள வாயிலாகவும் WhatsApp, Facebook, YouTube and Instagram மூலமாக சிறந்த முறையில் குறைந்த விலையில் வீடியோ எடிட்டிங் செய்து தரப்படும். தொடர்புக்கு A T Digital Studio, full H D videos and stills. Number eleven by six, Arni Road, Bypass Junction, Cheyyar, six zero four four zero seven, Tiruvannamalai district. Cell double nine five two seven double eight seven five two, nine three double four three six two one zero two. Email I D A T studio dot Cheyyar at Gmail dot com.